Hi friends, welcome to my channel. So இன்றைக்கி நம்ம எதை பற்றி Easy' ah தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, நாட்டுக்கோழியை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி. நிறைய இடத்துல கிராமங்களெல்லாம் நாட்டுக்கோழி வாங்கிட்டு வருவோம். பட் வந்து க்ளீன் பண்ணி தரதுக்கு கடையில் க்ளீன் பண்ண முடியாது. சில இடங்களில் கடையில் க்ளீன் பண்ணாலும் அவங்க எந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்து நம்ம மித்த கோழிங்களோட கலக்காமல் க்ளீன் பண்ணுவாங்கன்றது நம்மளுக்கு தெரியாது. கிராமத்தில் ரெண்டு சேவல் வாங்கிட்டு வந்திருந்தோம். அது இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மரத்தில் தான் அடையுங்க. இந்த ஷெட்டோ இல்லை வந்து கூண்டுலையெல்லாம் அடையாதுங்க. நான் மரத்தில் தான் ஃபுல்லாக அடையுங்க. தென் காட்டில் மேய்ஞ்சிட்டு நைட் மரத்தில் அடைஞ்சிருங்க. ஸோ நாம் சொல்லி வச்சுருந்தோம்னா நைட்டு கொஞ்சம் கண்ணு தெரியாமல் இருக்கிறப்ப அவங்க வந்து பிடிச்சி தந்துடுவாங்க. நான் நைட்டே பிடிச்சி வாங்கிட்டு வந்துட்டேன். கூண்டில் போட்டு அடைச்சி வச்சுருந்தேன். அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் வந்து நான் சொல்லி காட்டுறேன். காலை வந்து ஃபஸ்ட்டு டைட்டாக கட்டிடணும். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு பறக்காது. வெட்டும் போதும் வந்து அது எங்கேயும் ஓடாது, எகிறாது. நல்லா சுடு தண்ணியை ஃபுல்லாக கொதிக்க வச்சு ரெடியாக வச்சுக்கணும். நம்ம காலை வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு நம்ம வந்து கழுத்தை கட் பண்ணிடணும். கழுத்தை தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த ரத்தத்தை வந்து ஃபுல்லாக வடிய விட்டுறணும். நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். அப்படி வந்து நம்ம டைட்டாக பிடிக்கல அப்படின்னா ரத்தம் ஃபுல்லாக தெளிச்சிடும். ரெண்டு வந்து ரத்தம் உறைஞ்சிரும். அப்படி உறைய வைக்கக்கூடாது. நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃபுல்லாக ரத்தத்தை ஃபுல்லாக ட்ரைன் பண்ணிவிட்டு சுடு தண்ணியில் நல்லா முக்கிடணும். ரொம்பையும் முக்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக ஒரு சுற்றி சுற்றி முக்கிட்டு உடனே வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கொழுப்பெல்லாம் கரையிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இல்லைன்னா தண்ணியிலே அங்கே கொழுப்பு கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக நம்ம முக்கி எடுத்துட்டு நம்ம ஜஸ்ட் நம்ம ரெக்கையை ரிமூவ் பண்ணாலே அது தானாக வந்துடும். ஸோ பாருங்கள், ரெக்கையை சும்மா ஜென்டிலாக சும்மா ரிமூவ் பண்ணாலே அந்த சுடு தண்ணிக்கும் அதுக்கும் ஃபுல்லாக வந்துடும். பொறுமையாக ஒரு முடி கூட இல்லாமல் நல்லா ஃபுல்லாக எடுத்துடணும். ரெக்கையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடணும். நீங்கள் ரெக்கை எல்லாமே அப்படியே பிடுங்கி எடுத்தாலே வந்துடும். இந்த சுடு தண்ணிக்கு அதுக்கும் நல்லா இது பண்ணிக்கலாம். அது ப்ளஸ் திரும்பி வர்றது கொஞ்சம் ஹார்டாகிடுச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக சுடு தண்ணியில் நனச்சிக்கோங்க. நனச்சிட்டு அந்த ரெக்கையை திரும்பி இந்த மாதிரி எடுத்திங்கன்னா வந்துடும். ரெக்கை மட்டும் எதுலேயுமே இருக்கக்கூடாது. நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுங்க. சுடுதண்ணியில் விட்டுட்டதுக்கப்புறம் நம்ம நல்லா அந்த ரெக்கையை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த காலை வந்து உடனே கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு அந்த சுடுதண்ணி இருக்குங்க இல்லையா, அதுக்குள்ளேயே அந்த காலை போட்டிங்கன்னா தோல் மாதிரி வரும். அதை உரிச்சாலே போதும். காலை கட் பண்ணி அந்த தோ சுடுதண்ணிக்குள்ளே போட்டுருங்க. ஸோ இன்னொரு கோழி அதே மாதிரி தான், கருங்கோழி கிராஸ்ன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதையும் கழுத்தை கட் பண்ணிவிட்டு நல்லா சுடுதண்ணியில் முக்கிட்டோம். ஸோ ஜஸ்ட் வந்து இது அந்த முடி எப்படி வருதுன்றது காட்டுறதுக்கு தான் உங்களுக்கு நான் இன்னொன்னையும் கட் பண்ணி காட்டினேன்.
தண்ணியில் நல்லா முக்கிட்டு கை சுற்றக்கூடாது பார்த்து நல்லா கெட்டியாக பிடிச்சிருக்கு. கையை ஃபுல்லாக முக்கிடுங்க. கோழியை ஃபுல்லாக முக்கிட்டு நீங்கள் ஜஸ்ட் எடுத்தாலே அந்த ரெக்கை எல்லாமே எடுத்துடலாம் ஈஸியாக. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ரெக்கை எவ்வளோ ஃப்ரீயாக வருதுன்னு உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். உங்களுக்கு சில இடங்களில் ரெக்கை வராது, ரொம்ப சின்ன சின்ன ரெக்கையாக இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு அந்த கேஸில் வந்து நீங்கள் ஜஸ்ட் கோழியை பிடிச்சிட்டு அப்படியே நின்று காட்டினீங்கன்னா போதும், ஆனால் அந்த சின்ன சின்ன முடியும் கருகிரும். அப்புறம் நல்லா தண்ணியில் ஃபுல்லாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அந்த சின்ன சின்ன கருகுன முடியெலாம் இருக்கும், அதை ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணிடணும். தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சப்பொடி இருந்தால் நல்லா நம்ம வீட்டில் எடுத்த மஞ்சப்பொடியை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிடணும். ஒன்று உள்ளே இருக்கிறத க்ளீன் பண்ணிட்டும் பண்ணலாம், அப்படி இல்லைனா நீங்கள் டேரெக்டாகவே மஞ்சப்பொடியை நல்லா அப்பிடணும், ஃபுல்லாக அப்ளை பண்ணிடணும். நான் இந்த வீடியோவில் கொஞ்சம் தண்ணியில் இருக்கும் போதே மஞ்சள் பொடி போட்டிருப்பேன். ஆனால் நீங்கள் வந்து தண்ணியிலேருந்து எடுத்துகிட்டு நல்லா மஞ்சள் பொடி போட்டிங்கன்னா இன்னும் நல்லாவே ஒட்டும். நான் க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும்தான் வந்து இப்போதைக்கு மஞ்சள் பொடி போட்டேன். நான் கழுவி வெட்டிட்டு திரும்பியும் க்ளீன் பண்ணுறதுக்கும் மஞ்சள் பொடி போட்டு க்ளீன் பண்ணுவேன். அதனால தான் நான் வந்து தண்ணியோட மஞ்சள் பொடி அப்ளை பண்ணியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக மஞ்சள் பொடி அப்பிட்டு நீங்கள் வேறு ஏதாவது முடி இருக்கான்னு பார்த்துட்டு கூட சின்ன சின்ன முடி இருந்தால் திரும்பியும் கூட கேஸ் ஸ்டவ்வில் காட்டி அந்த நெருப்பில் ஹை ஃப்ளேம் வச்சு கொஞ்சம் தூரமாக பிடிச்சிங்கன்னா அந்த முடியெல்லாம் கருகிரும். ஸோ சின்ன சின்ன முடி இருந்துச்சு காலில், அதெல்லாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டேன். அண்ட் வயிற்றில் ஒரு சின்ன கீறல் போட்டுக்கணும். கீறல் போட்டு கொஞ்சம் பெண்ட் பண்ணிங்கன்னா அந்த இது கிளியாமல் கரெக்டாக வந்துடும். உள்ளேருந்து நம்ம அந்த இன்டர்னல் ஆர்கன்ஸ்லாம் வந்துருக்கும். அதில் வந்து பித்தப்பை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது உடையாமல் கரெக்டாக எடுக்கணும். ஏன்னா அது உடஞ்சிருச்சு அப்படின்னா ஃபுல் கறியுமே ரொம்ப கசந்து போயிடும். அது க்ரீன் கலரில் இருக்கும். அது உடையாமல் எடுக்கணும். அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை நான் காட்டுறேன் இருங்க. உங்களுக்கு எது எது தேவையோ அதெல்லாம் வச்சுட்டு தேவையில்லாத பார்ட்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுங்க. இறப்பையை அப்படியே பிடிச்சி எடுக்கணும், இறப்பையும் பித்தப்பையும் இல்லாமல். ஸோ பார்த்திங்கன்னா ஈரல், அந்த கல்லீரல் எல்லாமே இருக்கும். அதில் நம்ம எடுக்கும் போது பித்தப்பை வந்து உடஞ்சிராமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். ஸோ இந்த இறப்பையை அப்படியே பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா அது அப்படியே கொத்தாக வெளியே வந்துடும். சேவலில் பார்த்திங்கன்னா இந்த பார்ட் இருக்கும். கோழியில் வந்து சில கோழிகளை முட்டை கோழின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் முட்டை இருக்கும், ஒரு நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ ஒரிஜினல் நாட்டுக்கோழியில் அந்த மாதிரி முட்டை கோழி அதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வாங்கி சாப்பிடுங்க. அது நல்லா சத்து, ரெண்டாவது டேஸ்ட்டும் அது ஒரு டிஃபர் ஆகும். உங்களுக்கு அந்த மீட்டோட கலர் பார்த்திங்கனாலே தெரியும். நம்ம நார்மல் பிராய்லர் மாதிரி இருக்காது, அது ஒரு மாதிரி டார்க் ரெட்டாக இருக்கும் மீட்டு. ஸோ கால்லாம் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும் நாட்டுக்கோழியில். ஸோ ஒரிஜினலுக்கும் பண்ணைக்கோழிகளுக்கு தான் வித்தியாசம். பண்ணைக்கோழி நாட்டுக்கோழியாக இருந்தாலும் பண்ணைக்கோழிக்கு கால்லாம் நல்லா பெருசாகவே இருக்கும். ஆனால் நாட்டுக்கோழிக்கு அப்படி இருக்காது. நான் கோழி வெயிட்டாக இருந்தாலும் கால்லாம் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அதில் தான் நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். பண்ணைக்கோழிக்கு நின்றுக்கிட்டே சாப்பிட்றதுனால காலும் அழுக்காக தான் இருக்கும். காலும் வந்து க்ளீனாக இருக்கும். ரெண்டாவது கோழியும் வந்து நல்லா குண்டு குண்டுன்னு இருக்கும். வெயிட் அதிகமாக இருக்கும். வெயிட் கெய்னிங் தான் இருக்கும். அதில் வந்து ப்ரோ அந்த எப்படி சொல்கிறது, அதோட நியூட்ரியன்ஸ் எல்லாமே அதில் எந்த அளவுக்கு இருக்குன்றது எனக்கு தெரியல. அதேமாதிரி நாட்டுக்கோழியோட எலும்புலாம் உங்களுக்கு தெரியாதில்ல, ரொம்ப ஹார்டாக இருக்கும். நம்ம பிராய்லர் கோழிலாம் ஈஸியாக கடிச்சிடலாம். நாட்டுக்கோழிலாம் கடிக்கிறதே ரொம்ப கஷ்டம். நாட்டுக்கோழியோட தோல் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா அந்த பித்தப்பையோட அதையும் தனியாக எடுத்துட்டேன். இதுதான் அந்த குடல் பகுதி. அதில் அந்த ஈரலை மட்டும் கொஞ்சம் தனியாக கேர்ஃபுல்லாக எடுக்கணும். நான் வந்து ரிஸ்க் எடுக்க விரும்பல, அதனால் ஓரமாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அந்த பித்தப்பையை வந்து கரெக்டாக எடுக்கல அப்படின்னா அந்த பித்தப்பை அந்த க்ரீன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது அது மட்டும் உடஞ்சிச்சு அப்படின்னா டோட்டல் கறியுமே கசப்பாயிரும். அது கறியை சாப்பிட்டதே வேஸ்ட்டு, அது தூக்கி குப்பையில் தான் போடணும். அந்தளவுக்கு ஒரு மோசமான விஷயம் அது. ஸோ அது மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுங்க. அதுக்கப்புறம் ஈரப்பையும் நீங்கள் கட் பண்ணி க்ளீன் பண்ணிக்கிட்டு நல்லா அதில் ஒரு தோல் மாதிரி இருக்கும், அதை எடுத்திங்கன்னா நல்லா க்ளீனாக வந்துடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு pure naatukoli வந்து வேணும் அப்படின்னா, நாட்டுக்கோழி இல்லைனா எக்ஸ் வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அவங்க வந்து சப்ளை பண்ணுவாங்க. ஸோ thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனோட வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Subscribe my channel. Thank you so much.